கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய நாளில விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்பதை குறித்து தியானித்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த நாளிலும் கூட காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதனை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாங்கள் கண்டோம் என்று சொல்லியும் பரிசுத்த அப்போஸ்தலனாகிய தோமா அதனை நம்பாமல், நான் அவருடைய ஆணிகளால் ஆன காயத்தை கண்டு அதிலே என் விரலை போட்டு அவரது விலாவிலே என் கையை போட்டு பார்த்தால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். இயேசுவானவர் மனமிறங்கி அவருக்கும் கூட தரிசனமாகி, நீ கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இயேசுவை சரீரப்பிரகாரமாக பார்க்காமல் அநேக புறஜாதி மக்கள் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டனர். கண்டு விசுவாசித்து துதிக்கும் மக்களை காட்டிலும் காணாமல் விசுவாசத்துடன் துதிக்கும் துதி மேன்மையுள்ளதாகும். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று பவுலடியார் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கூறுகின்றார். நீங்கள் காணாதிருந்தும் அவரில் அன்பு கூர்ந்து தரிசியாமலிருந்தும் விசுவாசம் வைத்து சந்தோஷமாய் களி கூர்ந்து ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள் என பேதுரு முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். உண்மையான அன்பும் விசுவாசமும் எங்கு உள்ளதோ அங்கே கர்த்தருடைய முழுமையான மகிமையும் இருக்கும். பரிசுத்த யோவான் தன் காலத்தையும் எதிர்கால திருச்சபையையும் நினைவு கூர்ந்து இங்கே குறிப்பிடுகின்றார். இயேசுவானவர் கூறிய இந்த காரியம் ஒரு சிறு கூட்டத்திலே இருந்தாலும் கூட அது எல்லா நாட்களிலும் எல்லா நாட்டிலும் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உரித்தான ஒன்றாகும். என்னை விசுவாசிக்கிற யாவருக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் என்னையும் பிதாவையும் அறிந்து உங்களுக்குள் நடைபெறும் கிரியையைக் கண்டு விசுவாசியுங்கள் என்று கர்த்தர் கூறினார். இயேசு கிறிஸ்துவை காணாமலேயே ஆதி திருச்சபை நாட்களில பெந்தைக்கோஸ்தே நாளில ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சபையிலே சேர்க்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ஐயாயிரம் பேரும் விசுவாசித்து சபையிலே சேர்க்கப்பட்டனர். அது மட்டுமன்றி அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு அல்ல, கிறிஸ்துவின் வார்த்தைகளை மட்டுமே விசுவாசித்து சார்ந்திருந்தனர். இன்று அனைத்து உலகிலும் காணும் திருச்சபைகளிலும் உள்ள ஜீவனுள்ள விசுவாசிகளே பாக்கியவான்களாவர். இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து அவருக்கு பிரியமான வழிகளிலே நடப்பதே உண்மையான விசுவாசம். அதுவே ஜீவ வழி. தேவன் தாமே அது போன்ற விசுவாசத்தை நம்முடைய உள்ளத்திலே வளர்வதற்கு உதவி செய்வாராக. ஆண்டவரை நோக்கி நாம் பிரார்த்தனை செய்வோம்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் கடவுளே, இந்த புதிய நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவரீர், நாங்கள் விசுவாசித்தால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். அதே போல நாங்கள் விசுவாசித்து அதற்கான வழிகளை தேடி நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். தேவன் தாமே அது போன்ற ஒரு விசுவாச வழியை எங்களுக்கு நீர் காட்டும்படியாய், விசுவாசத்தின் அளவை எங்களுடைய உள்ளத்திலே நீர் புதுப்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு காரியங்களை செய்வீர் என்று விசுவாசித்து அதற்கான கிரியைகளை செய்வதற்கு தேவன் தாமே உதவி செய்வீராக. இந்த நாள் விசுவாசத்தின் அளவை சுதந்திரித்துக் கொள்வதற்கான ஒரு நாளாய், ஒரு அற்புதத்தின் நாளாய், ஒரு அதிசயத்தின் நாளாய் இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படி மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.